கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சத்துருக்களை உனக்கு முன் முறியடிப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு முன்னாடி அநேக சத்துருக்கள், கர்த்தர் அதை முறியடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடிச்சு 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 ஓட விடுவார். உபாகமம் 28:7 வசனத்தை வாசித்து பாருங்க. உனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை முறியடிப்பேன், ஒரு வழியாய் வந்தவர்கள் 7 வழியாய் ஓடி போவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிதறடிப்பேன், அவர்களுடைய வாழ்க்கையை முறியடிப்பேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்களும் நானும் அதை செய்ய முடியாது. நம்மளால் செய்ய முடியாத நிறைய காரியம் இருக்குது. ஆனால் அத்தனையும் ஆண்டவர் செய்வார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக போராடுவார், உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். இதெல்லாம் வசனம். யாத்திராகமம் 14:14 யுத்தம் பண்ணுவார். சங்கீதம் 138:8 பெரிய காரிய பெரிய யாவையும் செய்து முடிப்பான். சங்கீதம் 126:3 பெரிய காரியத்தை செய்வார். கலங்க வேண்டாம். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு சுற்றிலும் சத்துருக்கள், உங்கள் வாழ்க்கையில் எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள், எல்லா இடத்துலையும் நெருக்கங்கள். கலங்காதீங்க. ஒரு வார்த்தை மட்டும் பிடிச்சுக்கோங்க. ஆண்டவரே, நீர் சத்துருக்களை முறியடிப்பென்று சொன்னீரே, முறியடித்தரலாம். உபாகமம் 28:7 இந்த வசனத்தை கிளைம் பண்ணலாம். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக இருக்கிறபடினால் இதை எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்தில் தைரியமாக கேட்கலாம். ஏன் தெரியுமா? நாம் எதையாகிலும் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம் என்று சொல்லி 1 யோவான் 5:14 சொல்லுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க. எப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்கள் என்ன சொன்னீங்களோ நான் அதை செய்கிறேன், இந்த பிசாசை நீங்கள் முறியடித்துருங்க. யாக்கோபு 4:7 இந்த வசனத்தை தெளிவாக படிச்சுக்கோங்க.
கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏன் அது சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் எதிர்த்து நின்றுட்டீங்கன்னா கர்த்தர் முறியடிச்சிடுவார். கவனிங்க, கோலியாத்துங்கிற ஒரு பெரிய சத்துரு, தாவீதுங்கிற ஒரு சின்ன இளைஞன் அவனை எதிர்த்து நிற்கிறான். ஆனால் ஒரு கல் பட்டாச்சுன்னா அந்த கோலியாத்து பின்னாடி தான் விழணும். ஆனால் முன்னாடி விழுந்தான். காரணம் என்ன? கோலியாத்துக்கு தாவீது அடித்த கல்லுனால இல்லை, பின்னாடி இந்த தேவன் அடித்த அடின அவன் அப்படியே செத்து விழுந்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சத்துருவை கர்த்தர் உங்கள் கையில் கொடுத்துட்டாரு. சத்துருவை கர்த்தர் முறியடிச்சிட்டாரு. சத்துருவை கர்த்தர் ஓட ஓட விரட்டி விட்டா. இனி கலக்க வேண்டாம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சத்துருக்கள் முறியடிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.